நாம் முதியோருக்கான சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது முதியோர்கள் ஒரு ஐம்பத்தெட்டு அறுபது வயது கடந்தவங்க. நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு இடத்துல வேலையில் இருக்கீங்க. ஒரு அறுபது வயசுங்கும்போது உங்களோட கடையை உங்கள் பையன்கிட்ட சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே வந்துடுறீங்க. இல்லை ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தால் ரிட்டையர் ஆகிடுறீங்க. இப்போ உங்களுக்கான பதிவு. அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இலக்குகள் இருக்கிறதில்ல. ஏன் நம்ம சிறு பிராயத்திலேருந்தே படிக்கணுங்கிற இலக்கு, வேலைக்கு போகணுங்கிற இலக்கு, கல்யாணங்கிற இலக்கு, குழந்தை பெற்றுக்கிறோங்கிற இலக்கு, ஒன்று ஒன்றும் இலக்குகள் வச்சு வச்சு கொஞ்சம் முன்ன பின்ன நாம் அதை சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே வர்றோம். இந்த வேலையை விட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னமோ கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் நம்மளோட மனம் இருக்குது. அப்படி இருக்க தேவையில்லைங்கிறதுக்காக இந்த பதிவு. எந்த வயதுலையும் நாம் இறக்கும் தருவாய் வரையிலும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இலக்குகள் வேணும். ஏன்னா எப்பயும் நம்ம கடைக்கு போகும்போது எட்டு மணின்னா போய் கடையை திறக்கணும்னு நம்ம எ எழுந்துடுறோம். இனிமேல் என்ன பையன்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டோமே அப்படின்னு நாம் ஒவ்வொரு இடத்துலையும் அங்கேயே தேங்க ஆரம்பிப்போம். காலையில் எழுந்திருக்கிறதுல நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் ஆஸ்வாசப்பட்டுக்கலாம். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் லேட்டாக நம்ம எந்திரிக்கலாம், நம்மளோட வேலைகளை செய்யலாம். ஆனால் குளிக்கிறத முத கொண்டு நான் மத்தியானம் நம்மளோட ஒரு இயல்புக்கே அப்பாற்பட்ட ஒரு விஷயமா காலையில் கடகடன்னு குளிச்சுட்டு விபூதியை வச்சுட்டு போகிற நீங்கள் பதினோரு மணிக்கு குளிக்கிறது, மாலை நேரத்தில் குளிக்கிறது, கொஞ்சம் காலை டிஃபனை பதினோரு மணிக்கு எடுத்துக்கிறது, இது போல் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் தள்ளி போட போட உங்களோட மனசும் உடம்புமே பலகீனமாகும். உங்களுக்கான சிறு சிறு கமிட்மெண்ட்டை வச்சுக்கணும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. உங்களுக்கு பொழுது போகலை அப்படிங்கிறத நீங்கள் எப்படி உங்களை மாற்றிக்கலான்னா, பெண்களாக இருந்தால் தினம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அங்கே இருக்கிற சிறு சிறு வேலைகளை அங்கே கேட்டு நீங்கள் செய்யலாம். ஒரு பூ கோக்கிறதுலேருந்து, வர்றவங்களை கொஞ்சம் வரிசையாக நிற்க வைக்கிறதுலேருந்து, பிரசாதத்தை கொஞ்சம் வாங்கி நீங்கள் கொடுக்கறதுலேருந்து, அவங்க சாப்பிட்ட அந்த தொன்னைகளை கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல வைக்கிறது வரையிலும் அப்படி மானசீகமாக நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக தினம் இப்படி போகணும்னு இல்லை, ஒரு வெள்ளி செவ்வாய் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வரும்போதே அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நாட்களில் கமிட்மெண்ட்டை வச்சு அந்த நாளை எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. அதுதான் இலக்குன்னு நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. ஆண்கள் பெண்கள் இருபாலருமே வாக்கிங் கண்டிப்பாக போக நாம் பழகிக்கணும். ஆண்களாக இருந்தால் சின்ன சின்ன தொண்டு நிறுவனங்களில் நீங்கள் அந்த ஆசிரமங்களில் கேட்கலாம். உங்களுக்கான ஒரு பேப்பர் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் படித்து காமிக்கிறது, இது போல் உங்களோட அந்த சென்ஸுக்கு தகுந்தது போல் உங்கள் உங்கள் வேலையை கண்டிப்பாக உங்களுக்கான வேலைகள் காத்து தான் இருக்குது. நமக்கு எங்கே எங் எங்கே அப்ரோச் பண்ணுறதுங்கிறது தான் தெரியல. அது உங்களோட இளைய தலைமுறைக்கிட்ட சொல்லி கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். ஒரு ஒரு பத்திரிக்கை ஆஃபீஸில் போய் அந்த கரெக்ஷன் பண்ணுறதெல்லாம் கூட நீங்கள் வேர்ட்ஸை, தமிழ் வேர்ட்ஸை கரெக்ஷன் பண்ணுறது, இது போல் ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி நீங்கள் ஒரு பணத்துக்கு முக்கியத்துவம் தராமல் உங்களுக்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, உங்களோட ஒரு ம ஆத்ம திருப்திக்காக கண்டிப்பாக இதை செய்து வரும் பொழுது உடம்பும் மனமுமே பலகீனமாகாது. சிலர் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் ஒரு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் ஒரு ஈக்விட்டி ஷேராக கம்மியான விலையில் வாங்கி அதிகமானாதான் விற்கணுங்கிறது போல் அதை நீங்கள் அதை வாட்ச் பண்ணும்போது ஒரு உலக விஷயமோ இல்லை உங்களுக்கான ஒரு அந்த ஒரு பிடிப்பு அந்த பணத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்ப ரொம்ப கம்மியாக உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் மனசு ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக நீங்கள் பணத்தை ஈட்டி குடும்பத்துக்கு தரணுங்கிறது போல் உங்களோட பென்ஷன் பணத்தில் அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் அப்படியெல்லாம் போட்டுறக்கூடாது. நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நல்ல டைம் பாஸ் ஆகும், அதுக்காக சொல்கிறேன். பெண்கள் ஆண்கள் இருவருமே இந்த மாதம் வருடத்தில் ஒரு ரெண்டு மூணு மாதம் செலக்ட் பண்ணி இந்த மாதம் நம்ம இந்த கோயிலுக்கு போகிறோம், இந்த மாதம் இந்த பெரியவங்களை பார்க்க போகிறோம், இந்த மாதம் நம்மளோட பால்ய சிநேகிதனை பார்க்க போகிறோம், இப்படி உங்களோட பொருளாதாரத்துக்கு தகுந்தது போல், அதாவது வி தொட்டு விட்ட மிச்சம் எச்சங்களை கொஞ்சம் நாம் அதை அசைப்போட நாம் அதை பார்க்க அனுபவிக்க நினைக்கும்போது அதுவும் ஒரு அற்புத புரிதலாக உங்களோட அந்த மனசுக்கு மருந்தாகவே அமையும். சின்னதோ பெருசோ இலக்குகள் கண்டிப்பாக நமக்கு வேணும். அடுத்து ஒரு சி அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம்.